இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில் ஈயம் பூசண மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு குரூப்பு சோஷியல் மீடியாவில் உருட்டிகிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
உங்களை தட்டி கேட்க வருவாயா பங்கு?
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நம்ம மதன் ப்ரோ மழுப்பல் உருட்டு.
என்ன என்னைய தேடுறாங்க?
pahalgam இல் நடந்த அட்டாக்கை பாகிஸ்தான் தீவிரவாதிங்க பண்ணாங்கன்னு தானே நம்மளாம் நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதான் இல்லை, யார் பண்ணாங்க அப்படின்றத நீங்களே பார்த்துட்டு வாங்க.
இந்த தாக்குதல் பண்ண ஒரு 4லேருந்து 6 தீவிரவாதிகள் இதுல அட்லீஸ்ட் 2 பேர் ஃபாரினர்ஸ்.
பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ஃபாரினர்ஸ். ஆமா, என்ன யூரோப்லேருந்து இந்தியாவை சுற்றி பார்க்க வந்தாங்களா மதனு?
Foreigners.
Foreigners அப்படின்னு மழுப்பிட்டு அதுக்கப்புறமா ப்ராபப்ளி பாகிஸ்தானிஸ், அநேகமாக பாகிஸ்தானிஸாக இருக்கலாம்னு சந்தேகிக்கப்படுதாமா.
ப்ராபப்ளி பாகிஸ்தானிஸ் வந்து இந்தியாக்குள்ள ஊடுருவி இதெல்லாம் பண்ணியிருக்கணும் 2 பேர் சொல்லிட்டு சந்தேகிக்கப்படுது.
என்னத்தான் சந்தேகிக்கப்படுது? லஷ்கர் இ தொய்பான லால்குடியில் பிரான்சிஸ் வச்சு நடத்திட்டு இருக்கானா? பாகிஸ்தான்காரன் தானே, அவனே ஒத்துக்கிட்டான் நான் தான் பண்ணேன் அப்படின்னு. ஆனால் உங்கள் வாயிலேருந்து தான் வரவே மாட்டேங்குது.
உன்னை பெத்ததுக்கு உடம்பெல்லாம் பூரிச்சு போயல இருக்கும்.
இந்த அட்டாக்கை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் இவர் போட்ட இந்த வீடியோவில் ஒரு இடத்துல கூட பாகிஸ்தான் அப்படின்ற பேரையே பயன்படுத்தலை. ஒரே இடத்துல தான் பயன்படுத்தினார். அதையும் ஒருவேளை சந்தேகிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஃபேட் அவுட் பண்ணிட்டார். சரி, பாகிஸ்தான் பேரை தான் பாலிஷ்டாக சேஃப்கார்டு பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தா அடுத்த விஷயத்தை எவ்வளோ அழகாக நரேட் பண்ணுறாருன்னு நீங்களே பாருங்களேன்.
வந்த இடத்துல ஒவ்வொருத்தங்க கிட்டையும் அவங்களோட மதம் என்ன அப்படிங்கறத செக் பண்ணிட்டு சுட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தங்க கிட்டையும் என்னென்ன மதம்னு பார்த்து சுட்டு கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்க பார்த்தவங்களோட ஐ விட்னஸ் வந்து நம்ம கிட்ட கேமரால பேசுறத பார்க்க முடியுது.
மதம் என்னன்னு கேட்டுட்டு சுட்டாங்க அப்படின்னா என்ன எல்லாரையும் சுட்டாங்களா? ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் பீப்புளை மட்டும் ஐசோலேட் பண்ணிட்டு கிறிஸ்டின்ஸ் அண்ட் ஹிந்துஸை சுட்டிருக்காங்க. அவங்கள காப்பாற்ற போன ஒரு முஸ்லீமையும் சுட்டிருக்காங்க. ஸோ டெரரிஸ்ட்டுக்கு ரிலீஜியஸ் மோட்டோ இருந்தது அப்படின்னு ஸ்ட்ராங்காக கன்வே பண்ணுறதுல உங்களுக்குலாம் என்ன பிரச்சனை?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
கண்டென்ட்டை இவ்வளோ நேக்காக நரேட் பண்ணிட்டு நடு நடுவில் உணர்ச்சி வசப்படுறாராமா.
நான் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகாம பேசணும்னு நினைச்சிட்டு ரொம்ப
வேணாம் சார், நீங்க இன்னொரு அவதாரம் எடுத்தா இந்த உலகம் தாங்காது சார்.
காஷ்மீர் டு கன்னியாகுமரி நம்மளாம் ஒன்றா நிற்க வேண்டிய நேரம் இதுன்னு அப்பப்போ டைலாக் வேற.
காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லாரும் ஒன்னா இருக்க வேண்டிய நேரம் வருது.
என்னப்பா என்னப்பா சேர்ந்து நிற்கணுமா? அது நாங்கள் நின்றுக்கிறோம், அவன் கூட சேர்ந்து நின்னது யாருன்னு கொஞ்சம் பார்த்துட்டு வாயேன். சவுத் is different அப்படின்னு சொல்லி நார்த் இந்தியன்ஸை கலாய்ச்சிட்டு நோ ஹேட் ஒன்லி லவ்னு சொல்லி பாகிஸ்தான்காரனுக்கு ஃபயர் விட்டுருக்கேன். இதுதான் அந்த காஷ்மீர் டு கன்னியாகுமரியா?
அட பண்ணாட.
அது எப்படி பக்கத்து ஸ்டேட்டுக்காரனை கலாய்க்கிறீங்க, பாகிஸ்தான்காரன் மேலே பாசம் காட்டுறீங்க? ஏதாவது பிரச்சனை வந்தால் மட்டும்
ஒற்றுமை ஒற்றுமை, நமக்குள்ள இந்த ஒற்றுமை இல்லாததுனாலதான்.
இவர் கூட பரவாயில்ல, அஜித் தோவலுக்கே அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு அறிவாளி ஒருத்தர் புதுசாக சிக்கியிருக்காரு. அவரையும் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வாங்க.
நம்ம தேசிய பாதுகாப்பு ஆலோசகரா அஜித் தோவலை வச்சுட்டு இருக்கிறதுனால நமக்கு உண்மையாவே பாதுகாப்பு சரியான ஒரு நிலையில இருக்கு.
நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசராக அஜித் தோவலை வச்சிருக்கிறதால இந்த பாதுகாப்பெல்லாம் சரியான நிலையில் இருக்குதா? ஒரு நிமிஷம் இருங்க.
இப்போ எதுக்கு தலையில தண்ணி ஊற்றிக்கிட்டீங்க?
இந்த கேள்வியை தான் என்னால் ஜீர்ணிச்சிக்கவே முடியல. யாரை யார் கேள்வி கேட்குறது? ajit doval ஆதன் ஆஃபீஸோட வாட்ச்மேன் கிடையாது. Surgical strike, Balakot air strike, பாகிஸ்தானுக்குள்ளேயே 10 வருஷம் ஸ்பை வேலை பார்த்தது, புத்தினியும் ட்ரம்ப்பையும் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறது. ப்ரோ, அஜித் தோவல்னா யாருன்னு தெரியுமா ப்ரோ உனக்கு?
நம்ம தேசிய பாதுகாப்பு ஆலோசகரா அஜித் தோவலை வச்சுட்டு இருக்கிறதுனால நமக்கு உண்மையாவே பாதுகாப்பு.
அதுவும் புட்டினே அவரை பாராட்டியிருக்காருன்னு சொன்னால்
புட்டினோட சர்டிஃபிகேட்டை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம
புட்டினோட சர்டிஃபிகேட்லாம் வச்சுக்கிட்டு பேச முடியாது சார். வேற என்ன, ஓசியில் ஒரு டேபும் ஒரு பாக்ஸ் நிறைய டின் பீரும் வச்சுட்டு பேசுவோமா?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
இஸ்ரேல் பாலஸ்தீன் வாரப்போ சும்மா இருந்த இஸ்ரேல் அடிச்சுட்டு அவன் திரும்ப அடித்த உடனே பாலஸ்தீனில் பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, குழந்தைகள்லாம் சாகுறாங்கன்னு சிம்பத்தியை கிரியேட் பண்ணாங்க. ஸோ இதே டெம்ப்ளேட்டை இந்தியா திரும்ப அடிக்கும்போது பாகிஸ்தான்காரனும் பயன்படுத்துவான்னு நான் நினச்சேன். ஆனால் பாகிஸ்தான்காரனுக்கு முன்னாடியே இங்கே ஒருத்தர் அந்த டெம்ப்ளேட்டை அப்ளை பண்ணிட்டார்.
அப்படின்னா அதை விட பெரிய தொண்டை அடைக்கிற துயரம் என்னன்னா, மருத்துவத்திற்கு வந்த ஒரு பாகிஸ்தானிய குழந்தைய வந்து 48 மணி நேரத்தில் வெளியேறுன்னு சொல்லக்கூடிய ஒரு துரதிருஷ்டமும் அதுக்குள்ள வருது.
பாகிஸ்தான் சிவிலியன்ஸை பூரா வெளியே போக சொல்லி சொன்னால் இவருக்கு துயரம் தொண்டை அடைக்குதான்.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
ஒரு பாகிஸ்தானிய குழந்தைய வந்து
ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்த பாகிஸ்தான் குழந்தைய, மொத்த பாகிஸ்தான்காரனுக்கும் அதான் சட்டம். அதனால் குழந்தைய மட்டும் தனியாக ஹைலைட் பண்ணுறீங்க.
எனக்கு ஒரே ஒரு குழந்தை, அவனால பேச முடியாது. ஏன்னா அவன் போன வாரம் தான் சார் பிறந்தான்.
ஸ்கிரிப்டில் சென்டிமெண்ட்டை சேர்க்குறேன்னு சொல்லி ஏன் இப்படிலாம் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? மெடிக்கல் விசாவில் வந்தவங்களுக்கு 7 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. இவர் என்னடான்னா 48 மணி நேரத்தில் யாரை காப்பாற்றுறதுக்காக இந்த அழுகாட்சி நாடகம்?
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.